விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப அதிகாரம் பெற்றிடவும் சமூக நீதி காத்திடவும் கணக்கெடுப்பு தேவை என்பதை மையப்பொருளாக கொண்டு தேனி மாவட்ட வெல்ஃபேர் கட்சி சார்பில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்கு தேனி மக்கள் சேவை மையத்தில் சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றது. நிகழ்விற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன் தலைமையேற்க வெல்ஃபேர் பார்ட்டி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது சஃபி வரவேற்க மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, எஸ்டிபிஐ மாவட்ட தலைவர் அபுபக்கர் சித்திக், மதிமுக மாவட்ட துணைச் செயலாளர் பொன்முடி, திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆதி தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் நீலகனலன், மாவட்ட தலைவர் ஈஸ்வரன், ஐயுஎம்எல் மாவட்ட செயலாளர் சர்புதீன், திராவிடர் கழக மாவட்ட அமைப்பாளர் கண்ணன், திரிணாமுல் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஹக்கீம், தேனி புதுப்பள்ளி ஜமாத் துணைத் தலைவர் ஹபீபுல்லா, இணைந்தெழு தமிழ்நாடு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வ கணேஷ், ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் செல்லான், முல்லை முருகன், குச்சனூர் முஸ்லிம் ஜமாத் தலைவர் அஜ்மீர் கான், விசிக செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், சமூக நல்லிணக்க பேரவை பொருளாளர் குழந்தைராஜ், தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் பாபு, தேனி புது பள்ளிவாசல் முன்னாள் செயலாளர் முகமது பாட்ஷா, மாமக நகர செயலாளர் ஷேக் முகமது, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து தேனி கிளை தலைவர் அபுதாகிர் ராஜா, தேனி மக்கள் சேவை மைய தலைவர் காதர் பிச்சை, சாலிடரிட்டி இளைஞர் அமைப்பின் மாவட்ட செயலாளர் சபியுல்லா உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் மாவட்ட நிர்வாகிகள் கலந்துரையாடலில் பங்கேற்றனர். கலந்துரையாடலின் நிறைவில் பீகாரை முன்மாதிரியாக கொண்டு தமிழக அரசும் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தமிழக அரசுக்கு அனுப்புவது என்று முடிவு செய்யப்பட்டது. வெல்ஃபேர் கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தேனி ஜாங்கீர் நன்றி தெரிவித்தார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
சம்பளம் தானே ஒரே வேலைக்கு இருக்க வேண்டும். ஆனால் இங்கே அது இல்லை. இந்தியாவிலே ரிசர்வேஷன் இல்லாத ஒரே ஒரு தொழில் துப்புரவு தொழில். சகோதரர் சொன்னாரே துப்புரவு தொழில். இங்கே எந்த ரிசர்வேஷனுமே கிடையாது. முழுக்க முழுக்க அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு வேலை. கேரளாவிலே கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் இருக்கிறது. அங்கே தென்னை மரம் ஏறுவதற்கு இப்பொழுது ஒரு அறிவிப்பு கொடுத்தார்கள். தென்னை மரம் ஏறுவதற்கு ஆட்கள் வேண்டும். யார்? அது நூறு சதவீதம் ஈழவ மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அது எப்படி? கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் ஆளுகிறது. ஆனால் தென்னை மரம் ஏறுவதற்கு ஒரு அந்த தொழில் யாருக்கு சொன்னா நூறு சதவீதம் ஈழவ மக்களுக்கு. அது பிராமணர்கள் அங்கே வர வேண்டிய தேவையில்லை, நாயர்கள் அங்கே வர வேண்டிய தேவையில்லை, நம்பூதிரிகள் அங்கே வர வேண்டிய தேவையில்லை, எந்த அப்பர் காஸ்டும் அங்கே வர வேண்டியதில்லை. ஈழவா என்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் தென்னை மரம் ஏறி தேங்காய் பறிக்க வேண்டும். இதுதான் இங்கே முற்போக்காக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவருடைய இடங்களில் இருக்கக்கூடிய சமூக சூழல் கூட. அரசியல் அதிகாரங்களிலே நாம் எதுவும் பேச வேண்டிய தேவையில்லை. வெஸ்ட் பெங்காலே சொன்னார்கள் பானர்ஜி சாட்டர்ஜி, கடந்த எழுபத்தைந்து வருடத்துல ஒரு பிராமணர் அல்லாத ஒரு